அன்பர்களே வணக்கம். தனிமையின் காதலன் நான் உங்கள் அன்பு நண்பன் செந்தில். உன் புன்னகையில் தொடங்கிய என் உலகம் உன் நினைவுகளுடன் பிரகாசமாக தொடங்க, தென்றல் வருடுவது போல தேவதையே உன் நினைவுகள் என்னை வருடிச் செல்ல, காலை கதிரவன் மலர்வதைப் போல மங்கையே என் ஆசையும் உன்னை கண்டு மலர, உன் சிரிப்பினில் சிறை கைதியாகிறேன். உன் மௌனத்தின் மொழியை கூட இசையைப் போல் கேட்கிறதே. உன் மௌனத்தின் மொழிகள் கூட இசையைப் போல் கேட்கிறதே. கண்மூடி உறங்கும் வேளையிலும், நான் கண்மூடி உறங்கும் வேளையிலும் என் கண்மணியே உன் நினைவுகள் என்னுள் விழித்திருக்கிறதே என் உயிரே. என் சுவாசத்தின் ஒவ்வொரு நொடியும், என் சுவாசத்தின் ஒவ்வொரு நொடியும் உன் பெயரையே உச்சரிக்க, உன்னை மறைத்து என்னை மறந்து ரசிக்கிறேன் என் அழகிய ராட்சசியை. என் இதயம் முழுவதும் நீயாய் நிறைந்திருக்க, என் இதயம் முழுவதும் நீயாய் நிறைந்திருக்க, என் அருகினில் நீ இல்லாத நேரத்திலும் தனிமையை உணர்ந்ததில்லையே நான் உன் நினைவுகளால். அன்புடன் தனிமையின் காதலனாய் உங்கள் அன்பு நண்பன் செந்தில்.